ம் அரைச்சாச்சு.
மிளகா பொடிலாம் அரைச்சாச்சா? அரைச்ச மெஷர்ஸ்லாம் என்னன்னு சொல்லு கொஞ்சம்.
எப்படி அரைச்சேன்னு அளவுலாம் எவ்வளோன்னு சொல்லணுமா?
ஆமாம்.
இது வந்து இந்த ஒரு தூள் அரைச்சிங்கன்னா மீன் குழம்பு, கறி குழம்பு, முட்டை மசாலா என்ன வேணாலும் செய்யலாம். நீங்கள் இந்த ஒரே ஒரு பொடியை அரைச்சிங்கன்னா போதும். சாம்பாருக்கு, கார குழம்புக்கு எல்லாத்துக்குமே இதோட மெஷர்மெண்ட்டு எப்படி அரைச்சேங்கிறதும் நான் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதோட அளவு ஃபுல்லாக கடைசியில் சொல்லியிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம் நல்லா வறுத்துக்கோங்க. அதோடைய நூறு கிராம் அளவுக்கு மிளகு, வெந்தயம் மட்டும் ஐம்பது கிராம். எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணலில் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சிலர் வந்து எண்ணெய் ஊற்றி வறுப்பாங்க. எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் மிளகாத்தூள் வச்சுருக்க முடியாது. இப்போ மாதம் ரெண்டு மாதம் அப்படி தான், ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி தான் வச்சுக்க முடியும். நான் இப்போ வ இந்த மாதிரி வெறுமனே வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்தோம்னா இது வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு கூட இருக்கும், கெடவே கெடாது. இப்போ நான் வறுக்க ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நல்லா வாசனை வந்துருச்சு. நான் இப்போ அள்ளி ஒரு பிளேட்டில் அள்ளிட்டு நல்லா அகலமான பிளேட்டில் அள்ளி அதை ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சுட்டு கடலைப்பருப்பு மட்டும் இரநூறு கிராம் எடுத்துருக்கேங்க நான். இதையும் இதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கை விடாமல் நல்லா வறுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்று வறுப்படும், ஒன்று ஒன்று வர வறுப்படாமல் அப்படியே இருந்து போயிடும். அதனால் நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா எல்லாமே ஒரே அளவாக எல்லாம் வறுப்பட்டு வருங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடலைப்பருப்பும் நல்லா வறுத்துட்டு நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொருட்களோடய இதையும் அள்ளி ஆற வச்சிடலாம். இது மாதிரி இதையும் எடுத்து இதோட ஒன்றா அள்ளி வச்சுக்கோங்க. அதோட வந்து மஞ்சள் நம்ம உடச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கோங்க. இதோடய கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு சின்ன சின்னதாக உடச்சி போட்டு இந்த மாதிரி வெறும் வாணலில் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு வந்துடும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அதை வந்து நம்ம மிஷின்லேயே அப்படியே ஒட்டிட்டு போய்டும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி பொரித்து இதையும் எடுத்து அதோட ஒன்றா வச்சு விட்ருவோம். வந்து நான் வந்து ஒரு மல் ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அதை ரெண்டு தடவையாக கொட்டி வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்து பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். சீக்கிரம் வந்து மிளகாத்தூள் எவ்வளோ நாள் இருந்தாலும் வீணாக போகாதுங்க. அப்புறம் மழை காலத்துலலாம் நம்ம காய வைக்க முடியாதுல்ல, அதுக்காகவும் இந்த மாதிரி வறுத்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் அள்ளி ஆற வச்சுருங்க. மல்லி வந்து வறுக்கும்போது நல்லா வாசம் வருங்க. அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். அதான் மல்லி வறுபட்டதுக்கான அடையாளம். இப்போ ரெண்டாவது தடவையும் இந்த மாதிரி கொட்டி வறுத்து இதையும் அள்ளிக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன், ஒன்றரை கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். மற்ற ஜாமான் எல்லாமே நூறு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு மட்டும் இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். என் வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து கேட்குறது என்னென்னா, நாங்களாம் சாம்பார் வச்சா அப்படி கலர்ஃபுல்லாக இல்லையே, நீங்கள் வைக்கிறது நல்லாயிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நான் இந்த மாதிரி அரைக்கிறதுனால தான். இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா
இந்த ஒரு தூள் மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதுங்க. மீன் குழம்பு, கறி குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சீக்கிரம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். அடிக்கடி மிளகாத்தூள் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர்லாம் அடிக்கடி அரைப்பாங்க, அந்த மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
இதில் வந்து நம்ம கலருக்காகலாம் எதுவும் சேர்க்குறது கிடையாது. அப்படியே நேச்சுரலாக என்ன பொருள் இருக்கோ அதை தான் நம்ம சேர்த்து அரைக்கிறோம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ ரெண்டாவது தடவையும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் அந்த நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதோடய ஒன்றா சேர்த்து ஆற வச்சுருவோம். மிளகா வந்து நான் காய வச்சு அள்ளியாந்து வச்சுருக்கேன் மேலே மாடியில். அப்படி வெயில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மிளகாய் நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதையும் வறுத்து கூட எடுத்து அரைச்சிடலாம். மழை காலங்களை மிளகாத்தூள் அரைச்சோம்னா அப்படி அரைச்சா ஈஸியாக அரைச்சிடலாம். பூண்டு
கொஞ்ச நேரம் எல்லாமே நல்லா ஆற விட்டுட்டு இப்போ மிஷினில் கொடுத்து தான் அரைக்க போகிறோம். மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவோம். இப்படி தான் அரைப்பேன் நான் மிளகாத்தூள். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.